ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை இப்போது திருவொற்றியூரில் கோலாகல திறப்பு விழா. தங்க ஆபரணங்கள் சவரனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. இச்சலுகை இன்று முதல் முப்பது நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை.
இல்லையா? எப்படி உங்க கண்ணோட்டத்துல?
ஆ இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் கிரவுண்டுலாம் நிறைய வேணும்ன்றது நம்ம ரிக்வஸ்ட். நிறைய கிரவுண்டு வேணும். அந்த டர்ஃப் இல்லாம கிரவுண்டு நிறைய இருக்கணும். யார் வேணா போய் எப்படி வேணா விளா பணம் இல்லாம எதுவும் அந்த கவர்மெண்ட் அந்த ஒரு ஃபெசிலிட்டி இன்னும் சூப்பராக பண்ணணும். இப்போ பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ இன்னும் நல்ல இன்னும் நிறைய இனிஷியேட் பண்ணணுன்றது நம்ம ரிக்வஸ்ட்டாக பண்ணுறோம்.
சார்
டோல் வந்து குறைக்கலாம். டோல் மட்டும் இன்னும் கொஞ்சம் குறைக்கலாம். அது நான் எப்பவுமே வைப்பேன் கவர்மெண்ட் கிட்ட, டோல் இல்லாமல் இருக்கணும்.
சார் தமிழக சினிமா வரலாற்றுல வந்து இரண்டு பெரிய நட்சத்திரங்களான அஜித்தும் விஜயும் வந்து இரண்டு துருவங்களா பிரிஞ்சிருக்காங்க. ஆஹ் விஜய் அவர்கள் வந்து அரசியல்ல இப்ப பெரும் புள்ளியா மாறி இருக்காரு. அதே மாதிரி அஜித் அவர்களும் ஸ்போர்ட்ஸ்ல வந்து முக்கியத்துவம் கொடுத்து போயிட்டு இருக்காரு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்கவுங்க விருப்பம் தான். அவங்கவுங்கள கடவுள் படைப்புல எல்லாருமே தனித்துவத்தோட இருக்கிற ஆட்கள். அவங்க மனசுல என்ன இறங்குதோ அது அவங்க நல்ல, அது மக்களுக்கு நல்லதா மாறணுன்றது தான் கடைசியா. அது நல்லதா மாறும் நம்ம நம்புவோம்.
விஜய் விஜய் வந்து அரசியலுக்குள்ள வந்து நீங்க ஆதரிக்கிறீங்களா?
ஆஹ்
என்னன்னா இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா,
மக்கள் ஆதரவு.
ஆஹ்
விளையாட்டு சம்பந்தமான படங்கள் வந்து தமிழ் சினிமால விளையாட்டு சம்பந்தமான படங்கள் தமிழ் சினிமால வந்து வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய நிலையில இப்போ விளையாட்டு சம்பந்தமான படங்கள் வர்றது வந்து மிகவும் குறைந்திருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல வந்துட்டே தான் இருக்கு. லப்பர் பந்து வந்துச்சு, ஸ்போர்ட்ஸ் வந்துட்டு. அது சின்ன பட்ஜெட்ல இருக்கிறதுனால வந்து பெருசா போய் ரீச், ஒரு மினிமம் பட்ஜெட்ல எடுத்தா ரிலீஸ் பண்றதுக்கு ரொம்ப டஃபா இருக்கும். இப்போ சேட்டலைட்டா இருக்கட்டும், டிஜிட்டலா இருக்கட்டும், சேட்டலைட் டிஜிட்டல் வந்து பெரிய படங்கள் தான் மோஸ்ட்லி சப்போர்ட் பண்ணுவாங்க. லப்பர் பந்து நல்லா போச்சு, அதனால கொஞ்சம் அது ஜனங்க அதை கொண்டாடினதால அந்த படம் சேட்டலைட்டோ டிஜிட்டலும் எடுத்துச்சு. அது வந்துட்டே தான் இருக்கு. ஜனங்க சப்போர்ட் பண்றதும் டிஜிட்டலும், ஏன்னா கார்பரேட் கிட்ட இருக்கிறதுனால அதை எப்படி நீங்க வாங்குறீங்கன்றது தான். பணம் போட்டு ப்ரொடியூசர்ஸ் வராங்களே, அவங்களுக்கும் போய் சேரணும். விளையாட்டு படங்கள் நிறைய வந்துகிட்டு தான் இருக்கு. அது முழுசா ரீச் ஆகல, ரிலீஸ் ஆகாம இருக்கு. அது இன்னும் அதிகமாகவும் நடக்கணும்ன்றது நம்புறோம்.
கங்கை அமரன் என்ன சொல்லியிருக்காருன்னா, பொட்டு வச்ச தங்க குடம் அந்த பாட்டை வச்சா அந்த படத்தை ஹிட் பண்ணியிருக்காங்க. ஆனா அந்த பாட்டோட உரிமையாளர் எங்களுக்கு வந்து நாங்க கேட்டா வந்து எங்களை வந்து அவங்க அவமதிக்கிறாங்க.
இல்ல இந்த விஷயம் எனக்கு தெரியல. ஆனா கங்கை அமரன் சாருக்கு நம்ம ரொம்ப thank பண்றோம். இளையராஜா சார் நேர்ல போய் பார்த்து thank பண்ணோம். அண்ட் இந்த ரைட்ஸ் அக்ரிமெண்ட்னு சொல்றாங்கல்ல, அது வந்து அப்படி கிடையாது. மியூசிக் போட்டவங்களுக்கு எப்பவுமே அது போயிட்டே தான் இருக்கணும். ஏன்னா அது வந்து அவங்களுடைய அவங்க கிட்ட இருந்து ஒண்ணு வந்து வந்திருக்கு. அதை ஹானர் அதை நம்ம எப்பவுமே ஆனர் பண்ணி தான் ஆகணும். ராஜா சார் கேட்கறது வந்து தார்மீகமாகவும் தர்மமாகவும் ரொம்ப கரெக்டான விஷயம் தான். அதை அவர் கேட்காமயே நம்ம தரணும். அது கேட்கற மாதிரி வச்சுக்க கூடாது.
சார், இந்த நிகழ்ச்சிக்கு நீங்க வந்திருக்கீங்க, ஆஹ் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையில வந்திருக்கீங்க. இது அரசியல் சம்பந்தப்பட்ட படத்துல ஏதாவது நடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அந்த மாதிரி எதனா போயிட்டு இருக்கா?
இல்ல இது சிலம்பம் போட்டி. அருணன் அண்ணன், நம்ம அண்ணன். எனக்கு வந்து ஃபேமிலி ஃபங்க்ஷன் எப்பவுமே மோஸ்ட்லி நான் ஒயிட் அண்ட் ஒயிட் தான். முதல்ல ஒரு டைம்ல பிளாக்ல ஃபுல்லா பிளாக்ல சுத்திட்டு இருந்தேன். இப்போ சமீபமா ஒயிட் ரொம்ப பிடிக்குது, அதனால ஒயிட்ல இருக்கிறேன். வேற ஒண்ணும் இல்லை.
அரசியல் கேள்விதான். விஜயகாந்த், சரத்குமார் உள்ளிட்ட நடிகர்கள்லாம் அரசியலுக்கு வந்து பெரும்புலியா மாறுறது விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவர் வரையும் வந்து இப்போ அரசியல்ல அவங்க விஜயகாந்த் இல்ல, இப்போ விஜய் வந்திருக்காரு. இப்படி இப்ப இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில வந்து விஜய் வந்து தாக்கு பிடிப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அது எலெக்ஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். பட் நம்ம எல்லாருமே வாழ்த்தணும்ல. இப்போ நடிகை யாருன்னா புதுசா வராங்கன்னா நம்ம சைட்ல இருந்து வாழ்த்து தான் செய்யணும். அரசியலுக்கு வந்தாலும் இருக்கிறவங்க வாழ்த்து தான் செய்வாங்க. அது ஜனங்க முடிவு பண்ணுவாங்க, அது அந்த நேரத்துல நடக்கும். பட் எல்லாருக்குமே வந்து ஆரோக்கியமா இருக்கணும். எல்லாரும் எல்லாமே பண்ணலாம்ல. காத்தும் மழையும் வெயிலும் எல்லாரும் மேல எல்லாருக்காக தான். அது யாருக்கும் யாருக்கும் நம்ம சொல்ல முடியாது. இயற்கை யாரை எங்க எடுத்துட்டு வர்றதுன்னு கடவுளுக்கு மட்டும் தான் தெரியும், நமக்கு எதுவும் இல்லை.
சார், இப்போ பொது- பொதுமக்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் உங்களை வந்து அட்டகத்தி தினேஷா பாத்துட்டு இருக்கிற நேரத்துல இப்போ உங்களுக்கு கெத்து தினேஷா பாக்குறாங்க. அப்படி இருக்க சொல்ல உங்களுக்கு எப்படி இருக்கணும்னு உங்களுக்கு ஆசையா இருக்கு?
எனக்கு வந்து தினேஷ் எங்க அப்பா அம்மா வைத்த பேர் அது.
இல்ல சார், முன்னாடி இருக்கிற அட்டகத்தியா இல்லைனாக்கா கெத்தா?
ஆமா, அது பெரிய பிளஸ்ட் தான். ஏன்னா சினிமால எந்த பேர்ல வராங்களோ அதோட தான் அது மாறின ஒரு ஆள் எனக்கு நானா தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். கெத்து தினேஷா மாறினது. அட்டகத்திலேயே அந்த அன்பு இருந்துச்சு. கெத்துன்னு வந்ததுக்கு அப்புறம் இன்னும் அந்த அன்பு அதிகமாயிருக்கு. எனக்கு வந்து என்ன சந்தோஷமா அவங்க தினேஷ்னு எங்க அப்பா அம்மா வச்ச பேர்ல கூப்பிட்டாலே சந்தோஷம் தான். எனக்கு ரொம்ப சந்தோஷம். கெத்து கெத்து ரொம்ப சந்தோஷம், அட்டகத்தி ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சார், இப்போ ஃபியூச்சர்ல வந்து அஹ், விஜய் சார் மாதிரி நீங்களும் வந்து அஹ், அரசியலுக்குள்ள போறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சார், இப்போ அடுத்த ப்ரோக்ராமுக்கே நம்ம எப்படி போவோம் என்னன்றது நமக்கு தெரியாது. நம்ம அடுத்த தெரியல. எனக்கு எனக்கு வந்து அமைதியான ஒரு வாழ்க்கை, தோட்டத்தோட விவசாயம் பண்ண பண்ணிட்டு அமைதியா இருக்கிறது ரொம்ப சந்தோஷம். யாரும் வந்து நம்மளையும் திட்டக்கூடாது, நம்மளும் யாரையும் திட்டக்கூடாது.